Hello miss, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜங்குக் கூட ஒன் ஷாட் தான் பார்க்க போகிறோம். Episode number 16. Last எபிசோடில் ஜங்குக்கும் ஓயனுக்கும் மேரேஜ் ஆனதையும் அவங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போனதையும் பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு ஸ்டோரிக்குள்ளே போய் பார்க்கலாம். ஜங்குக்கும் ஓயனும் ஹோட்டல் ரூமுக்கு வந்துடுறாங்க. ஜங்குக் வந்து அப்படியே ரொமான்டிக்காக ஓயன் பக்கத்தில் போகிறான். ஓயன் வந்து ஃபஸ்ட்டு நீ போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வா ஜங்குக் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அனுப்பி வைக்கிறான். அவனும் என்ன பண்ணுறான்னா சரி போகிறோம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அப்படியே சலிச்சுக்கிட்டே போகிறான். ஓயன் வந்து இதெல்லாம் பார்த்து சிரிச்சிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவனும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓயன் பக்கத்தில் போவோம். ஓயன் வந்து ஆஹா இப்போ கிடையாது, வெயிட் பண்ணு, நானும் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அங்கேருந்து போகிறா. ஜங்குக் வந்து ஏய் இதெல்லாம் போங்கு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நான் வேணா வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணவா அப்படிங்கும்போது நீ ஒன்றும் பண்ண வேணாம், இங்கேயே அமைதியாக உட்காந்துருவோம், வாழை சுருட்டி வச்சுக்கிட்டு செவனே நீ இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி அவளும் அங்கேருந்து போயிடுறா. ஜங்குக்கும் அமைதியாக உட்காந்துருக்கா. அவனும் உட்காந்துருக்கான். ஒரு மணி நேரம் ஆகுது, 2 மணி நேரம் ஆகுது, இன்னும் ஓயனை காணும். ஹே ஓயன் நீ குளிக்க போனியா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். தூங்குறியா உள்ற ஏதாவது அப்படிங்கும்போது ஓயன் வந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டு அமைதியாக இருக்கா. என்ன வேணும்னே தான் டீஸ் பண்ணுறதுக்காக உள்ற அமைதியாக இருக்கா. அதுக்கப்புறம் சரி என்னடா இது சவுண்டை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக அப்படியே எட்டி பார்க்குறா. ரூமில் வந்து ஜங்குக்கை காணும். ஓயன் வந்து ஜங்குக்கு எங்கன்னு தேடிட்டு இருக்கா. ஜங்குக் வந்து பின்னாடியிலேருந்து வந்து ஓயனை ஹக் பண்ணிட்டு அப்படியே நெக்கில் வந்து பைட் பண்ணுறான். ஓயன் வந்து அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன் ஆகி போய் நிற்கிறா. அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி ஜங்குக்கை பார்க்குறா. ஜங்குக் வந்து அப்படியே லிப் லாக் பண்ணுறான். அப்படியே பொறுமையாக வந்து பெட்டுக்கிட்ட போகிறாங்க. ஜங்குக் வந்து அப்படியே பொறுமையாக ஓயனை வந்து பெட்டில் தள்ளி அப்படியே லிப் லாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படியே ரெண்டு பேருமே வந்து இன்டிமேட் ஆகுறாங்க. இன்சைட் டேங், நானி, சென்சியா இவங்க 4 பேருமே ஜேஜு ஐலாண்ட் வந்துடுறாங்க. இவங்க வந்து அவங்களுக்கு அலாட் பண்ணியிருக்க ஹோட்டல் ரூமில் போய் தங்குறாங்க. டேங் வந்து இது மாதிரி நான்ட்டு சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் என்ன எங்கே என்ன கூப்பிடுங்க நானி அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அவன் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறான். நெக்ஸ்ட் மார்னிங் விடியுது. டேங் வந்து இது மாதிரி நானியை கூப்பிட்டு சொல்கிறான், இந்த மாதிரி நான் பிஸ்னஸ் மீட்டிங் விஷயமா நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கிளம்பிடுவேன், உங்களுக்கு எந்த ஹெல்ப்னாலும் என்னோட செக்ரட்டரியை நான் வர சொல்லியிருக்கேன், என்னோட செக்ரட்டரி வெரோனிகா வந்து உங்களுக்கு எந்த ஹெல்ப்னாலும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி டேங்கும் சொல்லிட்டு கிளம்பிடுறான். சரி ஓகேப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நானியும் அனுப்பி வைக்கிறாங்க. சரி ஜங்குக்கையும் ஓயினும் தான் காட்டுறாங்க. ஓயின் வந்து ஜங்குக் அப்படியே ஐஸ் நோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டச் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பான். ஜங்குக் வந்து என்ன பண்ணுவோம், அப்படியே கண்ணை முழிச்சு என்ன ஓயன் நெக்ஸ்ட் ரவுண்ட் போகலாமா அப்படிங்கும்போது வச்சு போடா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் என்ன பண்ணுறா அங்கேருந்து ஏஞ்சி போயிடுறா. ஜங்குக் வந்து என்னது போடா ஏ நில்றி அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்கிறான். அதெல்லாம் நிற்க முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அங்கேருந்து சிரிச்சுட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் ஜங்குக்கு சிரிச்சுட்டு உட்காந்துருக்கான். அதுக்கப்புறம் ஜங்குக்கு வந்து ஒரு கால் வருது. அவனும் அட்டன் பண்ணி பேசுகிறான். டே மச்சான் எங்கடா இருக்க அப்படிங்கும்போது டே நான் இங்கே என் ரூமில் தான்டா இருக்கேன் அப்படின்ட்டு அவனும் சொல்கிறான். சரி சரி நீ ஜம்மா உனக்கு என்னப்பா புது மாப்பிள்ளை? ஆமாம் ஆமாம் புது மாப்பிள்ளை தான், சரி எதுக்கு இப்போ டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கும்போது அது இல்லைடா நான் வந்து என்னடா வந்து போயிட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படிங்கும்போது, இல்லைடா நான் ஜேஜோ ஐலாண்டில் தான்டா இருக்கேன் அப்படிங்கும்போது, டேய் பிள்ளைங்களை விட்டுட்டு நீ என்னடா ஜேஜோ ஐலாண்டில் பண்ணுற அப்படிங்கும்போது, டேய் அவங்களும் என் கூட தான்டா இருக்காங்க, டேய் இது ஹனிமூன் ட்ரிப்புடா, இது ஃபேமிலி ட்ரிப் இல்லைடா அப்படிங்கும்போது, டேய் அது எனக்கு தெரியும்டா, நான் அதுக்கு வரல, முக்கியமான பிஸ்னஸ் மீட்டிங் விஷயமா தான் பேச வந்திருக்கேன், அதனால தான் சும்மா உங்ககிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லலான்னு தான், நான் நானியும் கூட்டிகிட்டு தான் வந்திருக்கேன், என்னோட செக்ரட்டரி வெரோனிகாவும் இருக்காங்க, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் உங்கள் ஹனிமூன் என்ஜாய் பண்ணுங்கள், நான் ஜஸ்ட் உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் சொல்லலான்னு தான் கால் பண்ணேன் அப்படிங்கும்போது, சரி ஓகேடா மச்சான், நம்ம வந்து ஃப்ரீ ஆகிட்டு நம்ம மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனு சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் அங்கே ஊருக்கு வந்து நம்ம மீட் பண்ணிக்கலாம், நீங்கள் தனியாக என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்லிடுறான். சரி ஓகேடா, இந்த விஷயத்த ஓயன்ட்டெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத, அப்புறம் அவன் உடனே வந்து குழந்தைங்கள பார்த்துக்கணும் அது இதுன்னு வந்துடுவா அப்படிங்கும்போது, அதுவும் சரிதான், ஆனால் எப்படி அவள்கிட்ட சொல்லாமல் இருக்குது, அதெல்லாம் நீ சமாளிச்சுப்ப எனக்கு தெரியும், சரி சரி நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அவனும் ஃபோனை கட் பண்ணிக்கிறான். இவனும் வந்து நம்ம மச்சான் நம்மளை நல்லா தான் புரிச்சு வச்சுருக்கான், சரி சரி நம்மளும் போய் நம்ம வேலையை பார்ப்போம், ஓயன் குளிச்சிட்டியா இல்லை நான் வந்து முதுகு தேய்ச்சி விடவா அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். ஓயன் வந்து உள்ளே வந்து நான் அவனை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி அவளும் மிரட்டிக்கிட்டு இருக்கான். ஜங்குக்கு வந்து சரி சரி நம்ம அப்படியே நவுந்துருவோம் அப்படின்னு சொல்லி அவனும் அங்கேருந்து போயிடுறான். இந்த சைடு டேங்கோட செக்ரட்டரி வெரோனிகாவை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து நானி, சென்சி அவங்க 3 பேரையும் கூட்டிகிட்டு நிறைய இடத்த சுற்றி காட்டுறாங்க. இன்னொரு சைடு ஜங்குக்கையும் ஓயனையும் தான் காட்டுறாங்க. அவங்க அவங்களோட ஹனிமூனை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இன்னொரு சைடு டேயங்கை காட்டுறாங்க. டேயங் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னா அவனோட பிஸ்னஸ் மீட்டிங் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கான். அவன் பிஸ்னஸ் மீட்டிங்லாம் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு வரதுக்குள்ளே ஈவினிங் ஆகிடுது. அவனோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இவ்வளோ தூரம் வந்தது தான் வந்துட்டீங்க, நாங்கள் வந்து ஒரு பார்ட்டி வச்சுருக்கோம், நீங்கள் அதையும் அட்டன் பண்ணிவிடுங்க அப்படிங்கும்போது, இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். இல்லை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனும் நானிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த சொல்ல, நான் வர கொஞ்சம் லேட் ஆகும், வெரோனிகா வந்து உங்களை பார்த்துக்க சொல்கிறேன், நீங்கள் வந்து சேஃபாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறான். அப்புறம் பார்ட்டியும் ஸ்டார்ட் ஆகிடுது. டேயிங் வந்து நிறைய பிஸ்னஸ் மேன்லாம் மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான். அவங்க வந்து ட்ரிங்க்ஸில் ஆஃபர் பண்ணுறாங்க. அவனும் வந்து மறுக்க முடியாமல் நிறைய ட்ரிங்க்ஸும் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் அவனால் ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு ரூமுக்கு போயிடுறான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மார்னிங் விடியுது. டேங் வந்து கண் முழிச்சு பார்க்குறான். அவனுக்கு வந்து செம்மையாக தலையெல்லாம் வலிக்குது. அவன் வந்து தலைகால் புரியாமல் குடிச்சிட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தலையை வர வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புலம்பிக்கிட்டே உட்காந்துருக்கான். நைட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ரீகால் பண்ண ட்ரை பண்ணுறான். பட் அவனுக்கு எதுவுமே தோணல. சரின்னு குளிச்சுட்டு வந்து என்ன பண்ணுறான்னா அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கான். என்னமோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவனும் யோசிக்கிறான். அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. என்ன நடந்திருக்கும் என்ன நடந்திருக்கும் யோசிக்கிட்டே இருக்கும்போது தான் அவன் அப்படியே திரும்பி அந்த பெட்டை பார்க்குறான். அந்த இடத்துல வந்து லைட்டாக ப்ளீட் ஆகிருக்கு, பிளட்டாக இருக்குது.
அவன் வந்து யோசிக்கிறான். அப்போ தான் புரியுது அவன் வந்து ஒரு நைட்டு ஒரு பொண்ணு கூட ஸ்டே பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு அப்படியே இடியே வந்து தலையில் விழுந்த மாதிரி இருக்கும். அவனுக்கு செம்ம ஷாக்காக இருக்கும். அவனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் போய் இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்கிறான். இப்போ அது யாராக இருக்கும் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி செம்மையாக யோசிக்கிறான். அந்த இடத்துல தேடி பார்க்குறான், ஏதாவது க்ளூ கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தேடி பார்க்குறான். ஆனால் அங்கே எதுவுமே அவ்வளோது கிடைக்கல. கடைசியாக வந்து அவன் கைக்கு வந்து ஒரு பிரேஸ்லெட் வந்து கிடைக்கிது. அதில் வந்து ஜெயின் போட்டு ஒரு இனிஷியல் இருக்குது. அவனும் அதை எடுத்து வச்சுக்கிட்டு இது யாரோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அதுக்கப்புறம் சரி ஓகேன்ட்டு அவனும் அங்கேருந்து கிளம்பி என்ன பண்ணிடுறான்னா அவனோட ஹோட்டல் ரூம்க்கே வந்துடுறான். அங்கே ஹோட்டல் ரூமுக்கு வந்துட்டு யோசிச்சு பார்க்குறான், என்னவா இருக்கும் யாராக இருக்கும் அந்த பொண்ணு, தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டு நான் குடிச்சிருக்க கூடாது, தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு உட்காந்துருக்கான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே வந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆயிடுறாங்க. டேங் வந்து என்ன பண்ணுறான்னா அவனோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு இது மாதிரி சொல்கிறான், இது மாதிரிலாம் நடந்துருச்சுடா அப்படின்ட்டு சொல்லி, நீ வந்து உடனே யார் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி நீ கண்டுபிடி, இதை வந்து நீ பர்சனலாக வச்சுக்க, வெளில எங்கேயும் சொல்லிடாத அப்படிங்கும்போது, பாஸ் இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா, நான் வந்து யாருன்னு கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படிங்கும்போது, அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரேஸ்லெட் வேறு ஒன்று இருக்குது, அது வந்து உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த பிரேஸ்லெட்டையும் கையோட கொடுத்து விடுறான். சரி ஓகே பாஸ், நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து போயிடுறான். டே எங்கும் யோசிக்கிறான், சரி நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஃபீல் பண்ணிகிட்டே உட்காந்துருக்கான். எப்படியோ ஒரு 2-3 மாதங்கள் போயிடுது. டேங் வந்து அந்த பொண்ணை தான் இன்னும் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்கான். பட் கண்டுபிடிக்க முடியல. அவன் அசிஸ்டண்ட்டும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டான். பட் அந்த பொண்ணை பற்றின எந்த டீட்டெயிலுமே கிடைக்கல. டேங்க்கு வந்து இதுலேயே வந்து மைண்ட் அப்செட்டாக இருக்குது. இந்த சைடு வந்து ஜங்குக்கு வந்து அவனோட ஃபேமிலி கூட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கான். குழந்தைங்களுக்கு பாக்ஸிங் சொல்லித்தரது, அப்புறம் குழந்தைங்க கூட ஜாலியாக விளையாடுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். எல்லோரும் ஜாலியாக ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ திடீர்னு ஜங்குக்கு வந்து வாமிட்டிங் வர ஆரம்பிச்சிடும். அவனும் வந்து வாமிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். சரி சும்மா நார்மலாக ஏதோ வாமிட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அவங்களும் கேஷுவலாக விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தொடர்ந்து அவனுக்கு வாமிட்டிங் வந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து பயமே வந்துடுது, என்னடா இவன் இப்படி வாமிட் பண்ணிகிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவனை கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்த்தா டாக்டர் வந்து இது மாதிரி சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் போய் இவ்வளோ பயப்படுறீங்களா, இது வெறும் ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் தான் அப்படிங்கும்போது, என்னது ப்ரெக்னெண்ட்டா டாக்டர், நீங்கள் MBBS doctor தானே, எதுவும் போலி டாக்டர் இல்லையே, தப்பா கிப்பா வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லி டேங் வேறு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு வந்து டாக்டர் சொல்கிறாங்க, நான் MBBS doctor தான், அதுவும் சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்டு தான், இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கும்போது, என்னது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா, ஒரு பையன் எப்படி ப்ரெக்னெண்ட் ஆக முடியும் அப்படிங்கும்போது, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, அவங்க ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க, அதனால அந்த சிம்டம்ஸ் வந்து ஓவராக லவ் வச்சுருந்தா அவங்க ஹஸ்பண்டுக்கும் வரும் அப்படிங்கும்போது, ஜங்குக்கு வந்து அப்படியே ஓயனை திரும்பி அப்படியே ஒரு லவ் ரொமான்டிக் லுக்கு வர்றான்.
ஓயன் வந்து ஐயோ இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறா. டேயிங் வந்து இப்படிலாமா கூட இருக்குது, ஆமாம் ஆமாம் ஓவர் அக்கறை, ஓவர் லவ் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இப்படி தான் வந்து ஹஸ்பண்டுக்கும் வந்து அந்த சிம்டம்ஸ்லாம் காட்டும், ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ், நீங்கள் வேணால் செக் பண்ணி வேணால் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்ட்டு ஓயினும் என்ன பண்ணுறான்னா போய் டெஸ்ட் பண்ணி பார்க்குறா. அவள் வந்து அப்புறம் கன்சீவாக இருக்கா அப்படின்றதுன்னு தெரிய வந்தது. அப்புறம் எல்லாருக்குமே வந்து ஹாப்பியாக போயிடுது. டேயிங் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கான். அப்பாடா எனக்கு மூணாவதாக இன்னொரு ஒரு க்யூட் லிட்டில் பிரின்சஸும் வரப்போகிறாங்க அப்படிங்கும்போது, அது எப்படி நீ லிட்டில் பிரின்சஸ் தான் வருவாங்க நீ சொல்கிற அப்படிங்கும்போது, அதெல்லாம் அப்படி தான் அப்படின்னு சொல்லி அவனும் சொல்கிறான். சரி சரி ஏதோ ஒன்று எனக்கு எதாக இருந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லி ஜங்குக்கும் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ஜாலியாக வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இதோடைய ஃப்ரெண்ட்ஷிப் டு லவ்ங்கிற ஒன் ஷாட்டோட எபிசோட் நம்பர் 16 வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because I'm JK.